எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்று நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மசாபன முதியோர் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார், உதவிகள் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார். சமூக அக்கறை கொண்டவர், சமூக சிந்தனை உள்ளவர். ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் நம்முடைய பண்ருட்டி பூங்குளம் சிவன் கோயில் அருகில் அரசு போக்குவரத்து துறையில் செக்கராக பணிபுரிந்து வருகிறார். ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கிறார். மதிப்பிற்குரிய நேரு ஐயா அவர்களும் அவருடைய துணைவியார் அம்மா அவர்களும் பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் தொடர்ந்து அன்னதானங்கள் வழங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் மற்றும் உதவிகள் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நேரு ஐயா அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் அம்மா அவர்களுக்கும் அவருடைய செல்லப்பிள்ளை அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். இவர்கள் அனைவரும் நேரு ஐயா அவர்களும் குடும்பத்தை சார்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்களும் பல உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் நேரு ஐயா அவர்களும் அவருடைய துணைவியாரும் அவருடைய செல்ல பிள்ளைகள் நல்ல வளர்ச்சிகள் பெற வேண்டும், முன்னேற்றங்கள் ஏற்பட வேண்டும், வாழ்க்கையில் சந்தோஷங்களை மகிழ்ச்சியும் பெற வேண்டும், கஷ்டங்கள் நீங்கப்பட வேண்டும், துன்பங்கள் நீங்கப்பட வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்து நேரு ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தைச் சார்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். அதே போன்று இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். நேரு ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சாப்பாடு கொடுக்கறது பிடிக்குமா? இங்க பாரு, இங்க பாரு, போற தண்ணி இருக்குமா?
அந்த கப் கப்பு எடுத்து நான் அவங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கிறல, அவங்களுக்கு வாங்க வைக்கிறேன். ம் ம் ம்.
இந்த இதில் போட்டுரு அவளுக்கு.
இந்த
இந்த டப்பா
இந்த கப்பில் போடு.
உடைக்காத.
துடைக்காத.